சென்னை மௌலிவாக்கத்தில் உள்ள புதிதாக கட்டப்பட்டுள்ள 11 மாடி கட்டடம் ஒன்று கடந்த சனிக்கிழமை சாயந்தரம் 4:30 மணி அளவில் தரைமட்டமாக இடிந்து விழுந்தது. ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்டவர்கள் அதில் சிக்கி இருக்கலாம் என்ற தகவலின் அடிப்படையில் தீயணைப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், மாநகராட்சி ஊழியர்கள் என 400க்கும் மேற்பட்ட மீட்பு படையினர் 10 குழுக்களா இரவும் பகலும் பாராம மீட்பு படையில ஈடுபட்டு வராங்க. இந்த கட்டட விபத்து குறித்து முதற்கட்ட விசாரணை தற்போது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதற்கட்டமாக 6 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இதில் சம்பந்தப்பட்ட பல அதிகாரிகள் பத்தின தகவல்களோட முதற்கட்ட விசாரணை ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. இந்த வாரம் எக்ஸ்ரே பார்வை நேரடி கள தகவல்களுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது உண்மையின் ஊடுருவல். 2012 காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு விளையாட்டு கூடம் அமைக்கும் போது ஏற்பட்ட விபத்துல புலம்பெயர்ந்த 10 தொழிலாளர்கள் பரிதாபமாக தங்களோட உயிரை விட்டாங்க. நடவடிக்கை அப்படின்ற பேர்ல அந்த சம்பவம் தொடர்பா நிறைய பேரை கைது செஞ்சாங்க. கைது செய்யப்பட்ட நபர்கள் ஒரு சில நாட்களிலேயே வெளியில வந்து சுதந்திரமா இருந்தாங்க. ஆனா அந்த தங்களுடைய உயிரை விட்ட 10 தொழிலாளர்களோட குடும்பத்தோட கதி என்ன? இதே போல 2012 சென்னை திருவல்லிக்கேணியில் பழைய அடுக்குமாடி கட்டிடம் இடிஞ்சு விழுந்தப்போ பரிதாபமா 3 பேர் தங்களோட உயிரை விட்டாங்க. மாநகராட்சி நிர்வாகமும் அதிரடியா நடவடிக்கை அப்படின்ற பேர்ல பல அறிவிப்புகளை அப்ப வெளியிட்டாங்க. ஆனா அந்த அறிவிப்புகள் எல்லாம் கிடப்புல தான் போடப்பட்டது.
இந்த நிலையில்தான் மௌலிவாக்கம் சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. 11 மாடிகளை கொண்ட இந்த கட்டிடத்தில் வீடு வாங்குவதற்காக ஏராளமானோர் முன்பணம் கட்டியுள்ளனர். கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த நிலையில் சாதாரண மழைக்கே இடிந்து விழுந்து விட்டது இந்த கட்டிடம்.
புற்றீசல் போல அதிகரித்து வரும் கட்டுமான நிறுவனங்கள் ஏராளமான அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டத் தொடங்கியுள்ளன.
இவை போன்ற கட்டுமான நிறுவனங்கள் சரியான முன் அனுபவம் பெற்றிருக்கிறதா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்கிறார்களா என்பது கேள்விக்குறிதான்.
தமிழகத்தில் உள்ள தொழிலாளர்கள் கூலி அதிகமாக கேட்பதாலும் குறைந்த கூலிக்கு மற்ற மாநிலங்களில் ஆள் கிடைப்பதாலும் வட மாநிலத்தவர்களை இங்குள்ள பல கட்டுமான நிறுவனங்கள் பணிக்கு அமர்த்துகின்றன. தற்போது விபத்துக்குள்ளான கட்டிடத்தில் இடிதாங்கி இல்லாததால் தான் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்கின்றனர் கட்டுமான வல்லுநர்கள். இந்த தொழிலில் அனுபவமற்ற நிறுவனங்கள் ஈடுபடுவதை தடுப்பதுடன் தொழிலாளர்களுக்கு தேவையான வசதி செய்து தராத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சம்பவம் நடந்த உடனே தங்களுடைய மீட்பு பணிகளை மிக துரிதமாக ஆரம்பிச்சாங்க. மத்திய அமைச்சர், தமிழக முதல்வர், ஆந்திர முதல்வர், தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சம்பவம் நடந்த இடத்தில் வந்து தங்களுடைய கண்டன குரல்களை பலமா பதிவு செஞ்சாங்க.
இந்த 11 மாடி கட்டிடம் கட்டுவதற்கு மதுரையை சார்ந்த கட்டுமான நிறுவனமான பிரைம் சிருஷ்டி நிறுவனம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திடம் அனுமதி கேட்டு 15/2/2012 ஆண்டு விண்ணப்பம் அளித்துள்ளது. ஆனால் சென்னை பெருநகர வளர்ச்சிக் கழகம் உடனடியாக அனுமதி வழங்கிவிடவில்லை. போரூர் ஏரிக்கு அருகே இந்த நிறுவனம் கட்டுமான பணிகளுக்கு அனுமதி கேட்டதால் அதிகாரிகள் ஆரம்பத்தில் தயக்கம் காட்டினர். போரூர் ஏரிக்கான சர்வே எண்ணும் பிரைம் சிருஷ்டி கட்டிடம் அனுமதி கேட்டுள்ள இடத்தில் சர்வே எண்ணுக்கும் ஒரே வரிசை கொண்டதாகும். அதாவது 8B என்பது போரூர் ஏரிக்கான சர்வே எண். பிரைம் சிருஷ்டி கட்டுமான நிறுவனத்தின் இடம் 8B3, 8B 4B ஆகிய எண்களை கொண்டதாகும். CMDA அதிகாரிகள் அனைவரையும் பணம் கொடுத்து கவனித்து அதற்கு பின்னரே அனுமதி பெற்றிருக்கிறார்கள். 1.5 ஆண்டுகளுக்கு பின்பு 3/6/2013 அன்று C3/3120/2012 அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். இதற்காக ஊர் தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கும் அந்த கட்டிடத்தில் வீடு ஒன்று ஒதுக்கித் தரப்பட்டுள்ளது. அதன்படி மௌலிவாக்கத்தில் 8B3, 8B 4B, 17/7A, 17/7B, 17/7C ஆகிய சர்வே எண்களில் உள்ள 3,98,617 சதுர மீட்டர் இடத்தில் 86 அடுக்குமாடி வீடுகள் கொண்ட இரு 11 மாடி கட்டிடங்கள் கட்டுவதற்கு சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் அனுமதி வழங்கியது. ஸ்ட்ரக்சரல் பொறியாளர் நாகேஷ், ஆர்கிடெக்ட் சுகன்யா ஆகியோர் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடைபெற்றதற்கான காரணம் குறித்தும் இனிமேல் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆராயவும் ஓய்வு பெற்ற நீதிபதி ஆர். ரகுபதி தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து முதல்வர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார்.
That the building plans that were approved were not strictly adhered to by the builders.
There was nothing wrong with the plans that were submitted for approval, but the builders knowingly committed many violations and did not adhere to the plans that were approved. It is too early to say exactly what went wrong, but there appears to have been a serious structural defect, which is apparent in the adjoining building also, which is being constructed by the same company.
இது போன்ற இடத்துல 5 மாடி கட்டடங்களுக்கு மேலே கட்டப்படாத நிலையில மணற் பாங்கான இடத்துல, அதுவும் மண் பரிசோதனை கூட சரிவர செய்யப்படாத நிலையில 11 மாடி குடியிருப்பு கட்டடங்களை கட்டுவதற்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எப்படி அனுமதி கொடுத்தாங்க?
ஏரி இருந்த இடத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி கொடுத்தது முதல் தவறு. அப்படியான இடத்தில் கட்டுமானத்தை அமைப்பதில் சரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினார்களா என்பதில் தெளிவு இல்லை. அனைத்து வசதிகளுடன் கூடிய சொகுசான வீடு மிக குறைந்த விலையில் வாங்கிவிட வேண்டும் என்கிற நமது மக்களின் ஆசையும் இதற்குள் ஒளிந்திருக்கிறது. கட்டுமான நிறுவனங்களின் லாபம், அரசு துறைகளின் அலட்சியம், பொதுமக்களின் குறைந்த விலை மோகம் என எல்லாமே ஒன்று சேர்ந்து சில உயிர்களையும் பலத்த நம்பிக்கையையும் காவு வாங்கியிருக்கிறது.
கட்டடத்தோட வடிவமைப்பு பொறியாளருக்கும் களத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பொறியாளர்களுக்கும் இடையே ஒரு சரியான புரிதல் இல்லாததே இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு முதற்கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. கட்டட பொறியாளரோட அறிவுரைகளை சரிவர இந்த கட்டட அதிபர் கேட்காம அனுபவம் இல்லாத பொறியாளர்களை கொண்டு இந்த கட்டடம் கட்டப்பட்டதே இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எது எப்படியோ இன்னைக்கு பறிபோயிருப்பது பல பேரோட வாழ்க்கை மட்டும் இல்லை, விலை மதிப்பில்லாத பல தொழிலாளிகளோட உயிரும் கூட.
பூந்தமல்லி காவல் உதவி ஆணையர் சுப்பிரமணி தலைமையிலான காவல்துறையினர் கட்டிடம் இடிந்தது தொடர்பான வழக்கு விசாரணையை நடத்தி வருகின்றனர். இடிந்து போன கட்டிடத்தை கட்டிய பிரைம் சிருஷ்டி கட்டுமான நிறுவன உரிமையாளர் மனோகரன், அவரது மகன் முத்துக்காமாட்சி, பொறியாளர்கள் சங்கர ராமகிருஷ்ணன், துரை சிங்கம், வேங்கட சுப்பிரமணியம், கட்டிட வடிவமைப்பாளர் விஜய் மல்கோத்ரா ஆகிய 6 பேர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டனர். கைதான 6 பேரும் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். வங்கி ஊழியராக இருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர் மனோகரன். இவருக்கு அரசியல் பிரமுகர்கள் தொடர்பு அதிகம் இருப்பதால் இவர் முக்கிய அரசியல்வாதியின் பினாமியாக இருக்கக்கூடுமோ என்ற கோணத்திலும் காவல்துறையினர் இவரை காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளனர்.
இந்த கட்டட உரிமையாளரான மனோகரனுக்கு கட்டுமானத்துறையில் எந்த விதமான முன் அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
எந்த விதமான முன் அனுபவம் இல்லாத அந்த மனோகரன் களத்தில் பணியாற்றி கொண்டிருந்த கட்டட பொறியாளர்களுக்கு தவறான ஆலோசனை கொடுத்தார் என்ற கோணத்திலும் போலீசார் குற்றம் சாட்டுறாங்க. மேலும் இந்த விதிமீறலில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு என்ற கோணத்திலும் போலீசார் தங்களுடைய விசாரணையை மேற்கொண்டு வராங்க.
11 மாடி கட்டிடம் கட்ட அனுமதி அளித்த அரசு அதிகாரிகள் தரமில்லாத பொருட்களை கொண்டு கட்டிடம் கட்டிய கட்டுமான நிறுவனம் என இரு தரப்பிலும் தவறு இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததற்கு தரக்குறைவான கட்டுமான பொருட்கள், முறையான திட்டமிடாமை போன்றவை காரணமாக இருக்கக்கூடும் என்று பொறியாளர் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்துங்க, முதல்ல வந்து சிஎம்டி தரவாக செக் பண்ணணும். ரெண்டாவது வந்து உள்ளாட்சி எல்லாம் செக் பண்ணியிருக்கணும். மூணாவது வந்து இங்கே வந்து இந்த பில்டர் வந்து ஃபவுண்டேஷன் வந்து அதிகமான ஆழமாக போடல, அதுதான் மெயின் காரணம். இடி அப்படின்னு சொல்கிறது பொய். அப்படி போனால் இடினா வந்து மேலே மட்டும் தானே போகும். இதே மாதிரி பொதுமக்கள் அத்தனை பேர் குடியிருந்தாங்கன்னா எத்தனை உயிர் சேதமாக இருக்கும். வாழைத்தோப்பு இருந்து ரெண்டாவது நீர்ப்பிடிப்பு பகுதி. இது நீர்ப்பிடிப்பு கீழே வந்து நீர் மட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதனால ஃபவுண்டேஷன் வந்து அதிகமாக ஆழமாக போட்டிருந்தாங்கன்னா பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ரெண்டாவது ஒன்று வந்து இதில் மணல் போடல, இந்த ஜல்லி இது இருக்குல்லங்க, அந்த பவுடர் வச்சு ட்ரெஸ்ஸர் பவுடர் வச்சு இது கட்டிக்கிறாங்க. என்சால்டுன்னு சொல்லி ஒரு இதை வச்சு கட்டிக்கிறாங்க. அதனால் இது வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது வந்து நிற்காது. இப்போ வந்து அத்தனை வீடு அந்த 11 கட்டத்தில் அத்தனை லட்சம் மக்கள் குடியிருந்தாங்க, என்ன இருக்கும்? எத்தனை உயிர் சேதமாக இருக்கும்?
தற்போது சிமெண்ட் நிறுவனங்கள் பல கிரேடுகளில் சிமெண்ட்டை தயாரித்து விற்பனை செஞ்சு வராங்க. மணல், செங்கற்கள், இரும்பு கம்பிகள் போன்றவையும் தரமற்றதாக விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. உப்பு கலந்த மணல், வேகாத செங்கற்கள், பழைய இரும்பு குப்பைகளை கொண்டு செய்யப்பட்ட இரும்பு கம்பிகள், மேலும் ரெடிமிக்ஸ் கலவை போன்றவைகள் தான் இவை போன்ற விபத்திற்கான மிக மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுது.
கட்டுமான நிறுவனங்கள் மக்களின் ஆவலை தூண்டும் விளம்பர அறிக்கைகள் கொடுப்பதை விடவும் கட்டிடம் அமைய உள்ள இடத்தின் மண் பரிசோதனை அறிக்கை, எத்தனை அடி ஆழத்தில் தாங்குதளம் நிறுவப்படுகிறது என்பதற்கான அறிக்கை, கான்கிரீட் சான்றிதழ் போன்றவற்றை வெளிப்படையாக அறிவிப்பதில் மும்முரம் செலுத்த வேண்டும். குறைந்த விலையில் வீடு கிடைக்கிறது என்று ஆர்வமாக போய் தரமில்லாத நிறுவனத்திடம் விழுவதை விட அந்த நிறுவனத்தின் முன் அனுபவம் என்ன, எத்தனை வருடமாக தொழிலில் இருக்கிறார்கள், இதற்கு முன் அவர்கள் கட்டியுள்ள அடுக்குமாடி கட்டிடங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியது அனைவரின் அவசியம்.
நகரமயமாக்கல் சூழலில் ஒரு வீடு கட்டுறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தன்னுடைய வீடை தானே முன்னாடி நின்று கட்டுறது அப்படின்றதும் சாத்தியமில்லை அப்படின்னே சொல்கிறாங்க. இதனால்தான் பொதுமக்கள் பெரிதும் இது போன்ற கட்டுமான நிறுவனங்களை பெரிதும் நம்புகின்றனர்.
கோடி கோடியாக லாபத்தை அள்ளி கொழிக்கும் ரியல் எஸ்டேட் துறை ஆட்களை மடக்குவதில் காட்டும் அக்கறையை எந்த அளவுக்கு கட்டுமானத்தில் காட்டுகின்றன என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இப்படிப்பட்ட சம்பவங்களின் போது கட்டிட நிறுவனங்களை சார்ந்தவர்களை மட்டும் குற்றவாளி கூண்டில் ஏற்றினால் போதாது. இதற்கு உடந்தையாக செயல்பட்ட அத்தனை அரசு அதிகாரிகளையும் கைது செய்ய வேண்டும். ஒரு கட்டிடம் தரமாக இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராய ஒரு முறையான அமைப்பு துவங்கப்பட வேண்டும்.
தொழிலாளர்களோட நலன் பற்றி இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் கவலைப்படுறதே இல்லை.
இந்த விபத்தில் பலியாகக்கூடிய தொழிலாளர்கள் பெரும்பாலும் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கான சங்கங்கள் கிடையாது, அமைப்புகள் கிடையாது, அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த அமைப்புகளும் இங்கே கிடையாது அப்படின்னு ஒரு காரணமாக சொல்கிறாங்க.
விவசாயம் பொய்த்து போன காரணத்தால் பிழைப்பு தேடி பட்டினத்துக்கு வந்த அகதிகள்தான் இவர்களும். உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டியதை விட மிக குறைந்த ஊதியத்தை கொடுத்தாலும் வாங்கிக் கொண்டு உள்ளூர் தொழிலாளர்களை விட அதிக அளவு வேலை செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய வறுமையை இங்குள்ள கட்டுமான நிறுவனங்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. இந்த விபத்தில் கூட பலியான அநேகமானோர் புலம்பெயர்ந்த தொழிலாளிகள்தான். ஸ்ரீ கல்குளம் மாவட்டத்தைச் சார்ந்த சுமார் 40 பேர் ஊரில் விவசாயம் பொய்த்து போய் பிழைக்க வழியற்று போன நிலையில் உள்ளூர் ஆள்பிடிக்கும் கான்ட்ராக்டர் ஒருவர் மூலம் சென்னையில் கட்டுமானத் துறையில் வேலைகள் இருப்பதாக கேள்விப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை வந்தவர்கள் இவர்கள். வெவ்வேறு இடங்களில் வேலை பார்த்துவிட்டு ஓராண்டுக்கும் மேலாக இந்த கட்டிடத்தில் வேலை பார்த்து வருகிறார்கள். ஸ்ரீ கல்குளம் அருகே பெரிய அணைக்கட்டு ஒன்றை கட்டுவதற்காக சில விவசாய நிலத்தை பறித்திருக்கிறார்கள். அந்த கிராமத்தில் பெரும்பாலானோர் விவசாயத்தை மட்டும் நம்பியே வாழ்ந்தவர்கள். எல்லா விவசாய நிலமும் பறிபோன பின்பு மக்கள் அங்கே வாழ வழியின்றி நகரங்களுக்கு கூலிகளாய் வந்து விட்டனர். அந்த ஒரு கிராமத்தில் இருந்து மட்டும் சுமார் 40 பேர் இந்த கட்டிடத்தில் கூலி வேலைக்காக வந்து அங்கேயே தங்கியிருந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த அன்று சனிக்கிழமை என்பதால் அந்த வாரம் முழுவதும் உழைத்ததற்கு கூலி வாங்க மட்டும் 200க்கும் மேற்பட்டோர் வந்திருப்பார்கள் என்கிறார்கள். உயிருடன் மீட்கப்பட்டோர் 27 பேர் தவிர பிணமாக உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டோரின் எண்ணிக்கை 60க்கும் மேற்பட்டோர். ஆனால் கட்டிட இடிபாடுகளுக்குள் 72 பேர் சிக்கியிருப்பதாக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்துக்கு பின்தான் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட கட்டுமானத்தில் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளது. கட்டிட அனுமதி அளிப்பதில் அரசு மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும், கட்டிடம் கட்டப்படும் போது அதன் தரத்தை உறுதிப்படுத்த ஓர் அமைப்பு வேண்டும் என்ற கோரிக்கையையும் அழுத்தமாய் வலியுறுத்த இந்த கட்டிட விபத்து சம்பவம் தூண்டியுள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் 6 பேரை கைது செஞ்சுருக்காங்க. அவங்க மேலே பதியப்பட்டிருக்க வழக்குகளின் அடிப்படையில் 2 ஆண்டுகள் மட்டுமே தான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை தொழிலாளிகள் இவ்வளோ பேருடைய உயிரை பலிவாங்கின அவங்களுக்கு 2 ஆண்டுகள் மட்டும்தானா என்ற கோரிக்கைகள் வைக்கப்படுது. இது தொடர்பாக இது போன்ற கட்டட விபத்துகளில் ஈடுபடக்கூடிய அதிபர்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. அவர்கள் மட்டுமல்லாது அரசு அதிகாரிகளும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. ஒரு கட்டடம் கட்டி முடிப்பதற்குள் நிகழ்ந்த விபத்திலேயே ஏராளமான உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில், ஒருவேளை இந்த கட்டிடம் முடிக்கப்பட்டு அங்கு மக்கள் அனைவரும் குடியேறிய பிறகு இந்த விபத்து நடந்திருக்குமேயானால் நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே கூடாது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது.
மற்றுமொரு குற்ற பின்னணியுடன் அடுத்த வாரம் எக்ஸ்ரே பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது உண்மையின் ஊடுருவல்.